வெயிட்டை குறைக்கணும், இல்லை தொப்பையை குறைக்கணும், இல்லை ஊழ சதை இருக்குது அதெல்லாம் குறைக்கணும், பெட்டெக்ஸ் மசில்ஸ் அதிகமாக இருக்குது, லைக் குளூட்டியல் மசில்ஸு, இல்லை breast sagging of chest, breast, அப்புறம் கையில் இந்த இடத்துல ரொம்ப இருக்குது, தொப்பையில் அதிகமாக இருக்குது, விசரல் ஃபேட் முதுகில் இருக்குது, அப்புறம் இல்லை ஃபேஸில் அதிகமாக இருக்குது, தொண்டையில், இதுக்கு வந்து நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டால், வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறது வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுல ஹார்மோன்ஸ் வந்து முக்கியமான இடத்த வகிக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போது வெயிட்டுக்கு கார்போஹைட்ரேட், புரோட்டீன்னு, அப்புறம் வந்து ஃபைபர் கண்டென்ட் இம்பார்ட்டன்ட்டுன்னு எல்லாருமே தெரிஞ்சு வச்சு, அப்புறம் கலோரிஸ் செலவாகணும், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. ஆனால் நிறைய பேர்த்துக்கு அது ஹார்மோன் ரிலேட்டட் அப்படிங்கிறது தெரியல. உண்மையாலும் சொன்னால் ஹார்மோன்ஸ் அதில் மெயின் ரோல் ப்ளே பண்ணுது. வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுற ஹார்மோன் வந்து மெயினான ஹார்மோன் லெப்டின்கிற ஹார்மோன். அது வந்து மூளைக்கு பசி போதும், பசி உணர்வு இல்லாமல் இருக்க வைக்கிறதெல்லாம் அந்த ஹார்மோன் தான். லெப்டின் ஹார்மோன் வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் நம்மளோட மேல் ஃபீமேல் ஹார்மோன் இருக்குல்ல, அதாவது டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன், அதுக்கு வந்து டெய்லி பேசிஸில் அதுக்கு வேலை கொடுத்துட்டே, வேலை கொடுக்கறதுனா நம்மளுக்கு ஒரு அன்பு வரும், பார்த்தா ஒருத்தவங்கிட்ட பேசலான்னு தோணும். மேலுக்கு வந்து ஜென்ஸுக்கு வந்து உமன் கிட்ட ஒரு லவ் வரும், உமனுக்கு மென் கிட்ட வரும். அதை தவிர நார்மலாக எல்லாருக்கிட்டேயும் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் வரும்ல, இதில் கொஞ்சம் அதிகமாக ஹார்மோன்ஸ் சுரந்து அதிகமாக ஹாப்பினஸ் வரும்ல, அதெல்லாம் வந்து டெய்லி பேசிஸில் அந்த லவ், அந்த இது ஒரு என்ன ஒரு அஃபெக்ஷன், இதெல்லாம் டெய்லி பேசிஸில் அது வந்துக்கிட்டே இருக்கணும். அது வந்து வந்து நம்மளை மகிழ்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது வந்து மகிழ்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிற வாழ்க்கை தான் வந்து நம்ம வெயிட்டு எல்லாம் நார்மலாக வச்சுருக்கோம். அது வந்து வந்தே பல வருஷம் ஆயிடுச்சு, இல்லை ஒரு மாதம் முன்னாடி ஒரு தடவை நான் ஜாலியாக இருந்தேன் ஒருத்தவங்கிட்ட பேசி, அடுத்து 3 மாதம் முன்னாடி இருந்தேன், அப்படி கிடையாது. எப்படி விட்டமின்ஸை வந்து ஸ்டாக் வைக்க முடியாதோ, ஆனால் கொழுப்பை ஸ்டாக் வைக்க முடியும். ஆனால் விட்டமின்ஸ் எல்லாம் டெய்லி தான் கிடைக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் வந்து ஆரஞ்சு சாப்பிட்டு விட்டமின் சி வர வச்சுட்டீங்க, நாளைக்கு இன்னைக்கு அதுலேருந்து ஸ்டாக் எடுத்துக்கலாம், நாளைக்கு வந்து தானாக இன்னைக்கு இருக்கிறதுல வந்துடும் அப்படின்னு நினச்சா அது தப்பு, வராது. அது டெய்லியுமே கிடைக்கணும். டெய்லி எக்ஸஸாக சாப்பிட்டாலும் வெளியேறிடுமே தவிர உள்ள ஸ்டாக் வைக்க முடியாது. அதனால டெய்லி விட்டமின்ஸ் கிடைக்கணுங்கிற மாதிரி டெய்லி ஹார்மோன்ஸுக்கு வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸ்க்கு ஹாப்பி கிடைக்கணும். வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுற மெட்டபாலிக் அண்ட் லைஃப் ஸ்டைலை நிர்வாகம் பண்ணுற ஹார்மோன்ஸ்க்கு அதெல்லாம் கிடைக்கணும். அதே மாதிரி தான் மேல் ஃபீமேல் டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன்லாம் இருக்குல்லங்க, நம்ம குழந்தை பிறக்கிறதுக்கெல்லாம் காரணமாக அது வந்து அந்த ஹார்மோன் சுரக்கிறதுனால தான் அன்புன்னு ஒன்று வந்துச்சு. அதனால தான் நம்ம பிறந்ததே. நம்ம அப்பா அம்மா அன்பு செலுத்தலேன்னு நம்ம பிறந்தே இருக்க முடியாது. ஸோ அந்த ஹார்மோன்ஸை இன்னைக்கு தெரியாமல் அந்த அந்த ஹார்மோன்ஸை தடுக்கிறது தான் உலகத்துக்கு நல்லதுன்னு தேவையில்லாமல் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாது. அதை தடுத்து சயின்ஸில் செலுத்துங்க, அதை தடுத்து படிப்பில் செலுத்துங்க, அதை தடுத்து ஒரு பெரிய அரசியல்வாதி ஆகுங்க, அதை தடுத்து நல்லா பணம் சம்பாதிங்க, அதை தடுத்து பெருசாக பில்டிங்ஸ் கட்டுங்க, உலகத்தில் ரோட்டை போடுங்கன்னு சொல்கிறது நல்லது கிடையாது. அதை ஃப்ளோவாக விட்டு தான் இதெல்லாம் பண்ணணும். பீயிங் அண்ட் பிகமிங், அது நல்லா இருந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணாதான் உடல்நிலை மனநிலையும் நல்லா இருக்கும். சேம் டைமும் உங்களுக்கு வந்து செல்ஃபோன் கிடைக்கும், ராக்கெட் கிடைக்கும், பஸ் கிடைக்கும், ஃப்ளைட் கிடைக்கும், கம்ப்யூட்டர் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் இதை பாதுகாத்து தான் இது கிடைக்கணும். இதை தடுத்து இதெல்லாம் கண்டுபிடிக்கலான்னு நினச்சோம்னா பயங்கர சர்வநாசம் இந்த உலகத்துக்கு. ஏன்னா அன்பே இல்லாமல் இதெல்லாம் கிடைச்சி மட்டும் என்ன பிரயோஜனம்? புரியுதா இல்லைங்களா? அதனால இதுக்கும் வெயிட்டுக்கும் சம்மந்தம் இருக்குன்னா பியூர்லி சம்மந்தம் இருக்குது. இந்த ஹார்மோன்ஸ் கரெக்டாக இருந்தால் தான் லெப்டின்கிற வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுற ஹார்மோனும், கிரலின்னு பசியை தூண்டுற ஹார்மோனும். இன்றைக்கி ஏன் பசிக்குதுன்னா ஸ்ட்ரெஸ்னால பசிக்குது. ஸோ இந்த ஹார்மோன்லாம் நல்லாயிருக்கும். அதே தான் இன்சுலினும். இன்சுலின் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுல முக்கியமான இடத்துல இருக்குது. இன்சுலின் வந்து சுகர் வர வைக்கணும்னு உங்களுக்கு தெரியும், வெயிட்டையும் மேனேஜ் பண்ணும், மெட்டபாலிசத்தையும். அதை தவிர pituitary, growth hormone, thyroid hormone, T3 T4, thyroid கம்மியானா குண்டாயிடுறாங்கல்ல, hypothyroidism, அது இதனால தான். அதனால இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் கரெக்டாக நிர்வாகம் பண்ணி கொண்டு வரணும்னா மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருக்கணும். அது தவிர ஒரு நாளைக்கு 3லேருந்து 7 வகையான பழங்கள் காய்கறிகள் ராவாக சாப்பிடணும், சரிங்களா? இதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் நல்லா சுரக்கிற ஹார்மோன், தேவையே இல்லாத அளவுக்கு சுரக்கிற ஹார்மோன் கார்டிசோல் தான், ஸ்ட்ரெஸ்னால சுரக்கிற ஹார்மோன். இதை தவிர ஃபியர்னால வந்து அட்ரினலின் இதெல்லாம் சுரக்குது. ஸோ கார்டிசோல் தான் வெயிட்டை ஏற்றத்தில் முன்னிலை வைக்குது. கார்டிசோல் அதிகமாக சுரந்தா ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ஈட்டிங் எல்லாம் வந்துடுது, சாப்பிட்றதே ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்காக ஆயிடுது. ஸோ அதனால் இந்த ஒரு கோணத்தை திங்க் பண்ணுங்க. இப்படி நீங்கள் நிர்வாகம் பண்ணீங்கன்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். நீங்கள் கஷ்டப்பட்டு எக்ஸசைஸே பண்ண தேவையில்லை. அது தவிர இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸை சொல்லி தரலான்னு நினச்சேன், அதை சொல்லி கொடுத்துட்றேன். என்னன்னு கேட்டிங்கன்னா லைஃப் ஸ்டைலை மாற்றுறதை சொல்லி கொடுத்தேன். இப்போ தலையிலிருந்து இங்கிருந்து ஆரம்பித்து பாதம் வரைக்கும் ஒரு மசில் விடாமல் 7 தடவை ஜென்டிலாக கண்ட்ராக்ட் ரிலாக்ஸ் பண்ணுறது தான் இந்த எக்ஸசைஸு. அப்படி பார்க்க போனால் ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேருந்து ஆரம்பிக்கணும். ஃப்ரான்டாலிஸ், கொருகேட்டா சூப்பர்சிலை, ஆர்பிகுலாரிஸ் ஆக்குலை, அந்த மாதிரி ஃபேஷியல் எக்ஸசைஸு. அடுத்தது பார்த்தா ஷோல்டர்லேருந்து ஆரம்பிக்கணும். இப்போ கைக்கெல்லாம் இந்த மாதிரி ஆரம்பிக்கணும். நிறையா இருக்குது, இப்போ சொல்ல முடியல. அப்புறம் ப்ரீத்திங் எக்ஸசைஸு, அப்புறம் வந்து அப்டாமினல், அப்புறம் பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங், குளூட்டியல், முதுகில் cervical and lumbar spine and quadriceps, hamstring and calf எல்லாத்துக்கும் வரணும். காஃப்க்கெல்லாம் இந்த மாதிரி எக்ஸசைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். கீழே ரிலாக்ஸ், மேலே. அப்புறம் பெல்விக் ஃப்ளோருக்கு இந்த மாதிரி பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் 10 வரைக்கும் கீழே. அதோட ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எப்படின்னா இப்போ செஞ்சு காட்டுறேன். 7 கவுண்ட்டு உள்ள வயிறு வரைக்கும் இழுக்கணும், 7 கவுண்ட்டு ஹோல்டு பண்ணணும், 9 கவுண்ட் வெளியில் விடணும். இப்போ பண்ணுறேன் பாருங்கள். 1, 7 கவுண்ட் உள்ளே இழுத்தேன், 7 கவுண்ட் ஹோல்டு, 7 கவுண்ட்டு 9 கவுண்ட் வெளியில் விட்டேன். அதே மாதிரி 2, 3, ஸோ இந்த மாதிரி எக்ஸசைசஸ் எல்லாம் வந்து பண்ணணும். இப்போ நீங்கள் நினைக்கலாம், ஏன் வந்து எல்லா எக்ஸசைஸும் என்னால் சொல்லித்தர முடியலன்னு. தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஹவர்ஸ் அண்ட் ஹவர்ஸ் எக்ஸசைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதை எப்படி நான் இந்த மாதிரி ஒரு ஷார்ட் வீடியோவில் சொல்லி கொடுக்கட்டும்? இங்கேருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசில்ஸ்க்கும் எக்ஸசைஸ் பண்ணால் சரியாகும். ஃபஸ்ட்டு எக்ஸசைஸே தேவையில்லை. நீங்கள் வாழ்க்கை முறையை மாற்றுங்க, அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்க. கண்டிப்பாக ஒல்லியாக நல்லா அழகாக இருப்பீங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.